புனிதவதியாய் இருந்த அழகான பெண் பேய் உருவம் பெற்று 63 நாயன்மார்களில் ஒருவரானது எப்படி? காரைக்காலில் பெருவணிகரான தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு ஒரே மகளாக பிறந்தவர். புனிதவதி பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்ட புனிதவதி சிறுவயது முதல் சிவனின் மேல் பக்தியாயிருந்தார். இவரை நாகப்பட்டினத்தில் உள்ள வணிகரான பரமதத்தனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். ஒரே மகள் என்பதால் காரைக்காலிலே தங்க வழிவகை செய்தனர். ஒரு சமயம் பரமதத்தன் தன் கடையிலிருந்து 2 மாங்கனிகளை ஒருவனிடம் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பினான். புனிதவதியின் சிவபக்தியை சோதிப்பதற்காக சிவபெருமான் சிவனடியார் வேடத்தில் அவரது வீட்டிற்கு வந்தார். அவரை வரவேற்று அவருக்கு உணவளித்து அத்துடன் ஒரு மாம்பழத்தையும் வைத்து பரிமாறினார் புனிதவதியார். மதிய உணவிற்கு வீட்டுக்கு வந்த கணவருக்கு உணவளித்து மீதமிருந்த ஒரு மாம்பழத்தை வைத்து பரிமாறினார். புனிதவதியார் அதன் சுவை பிடித்து போகவே இன்னொரு மாம்பழத்தையும் எடுத்து வர சொன்னார் பரமதத்தன். செய்வதறியாது திகைத்த புனிதவதி இறைவனிடம் நேராக சென்று முறையிட்டார். அப்போது மேலிருந்து ஒரு மாம்பழம் அவருக்கு கிடைத்தது. அதை எடுத்து வந்து கணவனுக்கு பரிமாறினார் புனிதவதி. முன்னிருந்ததை விட இது அதிக சுவையுடன் இருக்க சந்தேகமடைந்த அவர், எப்படி இது என்று அவளிடம் வினவினார். நடந்ததை கூறிய தன் மனைவியை அவர் நம்பாமல், அப்படியானால் இன்னொரு மாம்பழம் வரவைக்கும்படி கேட்டார். அவரும் இறைவனிடம் கேட்க இன்னொரு மாம்பழம் அவருக்கு கிடைத்தது. இதை கண்டு பயமுற்ற அவரது கணவர், நீ தெய்வ பெண், உன்னோடு இனி என்னால் வாழ முடியாது என்று கூறி வீட்டை விட்டு வெளியேறினார். பின் அவரது கணவர் மதுரைக்கு சென்று வணிகம் செய்து அங்கேயே ஒரு பெண்ணை மணந்து அவருக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி என பெயர் சூட்டினார். புனிதவதியின் கணவர் மதுரையில் இருப்பதை அறிந்து புனிதவதி அங்கு வந்து பார்த்து அதிர்ச்சி அடைந்து இறைவனிடம் சென்று தனது அழகுமேனி அழிந்து பேய் உருவம் வேண்டும் என்று வேண்டினார். அதன் பிறகு இறைவனை காண கைலாயம் சென்றார். அது இறைவனின் புனிதமான இடம் என்பதால் தரையில் கால் ஊன்றாமல் தனது காலால் நடந்து சென்றார். இதனை பார்த்த சிவபெருமான் அம்மையே வா என அழைத்து அவரின் திருவடியின் கீழ் அவரை இருக்க அருளினார். காரைக்காலில் இன்றும் ஆனி மாத பௌர்ணமியில் மாங்கனி திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது.